சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் நாற்பத்தி ரெண்டாவது தலைப்பு சென்னிப்பத்து. அதை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். இறைவனுடைய திருவடி நமக்கு கிடைக்குமானால் அதைவிட பெரிய பேறு வேறு என்ன இருக்கிறது? அப்பர் சுவாமிகளுடைய தலையிலே சிவபெருமான் திருநல்லூரிலே திருவடிகளை பதித்தார். அந்த மகிழ்ச்சியினாலே அப்பரடிகள் பாடினார். நினைந்துருகும் அடியாரை நைய வைத்தார், நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார், சினந்திருகு களித்துரிவை போர்வை வைத்தார், செழுமதியின் தளிர் வைத்தார், சிறந்து வானோர் இனந்துருவி மணிமகுடத்து ஏறத்துற்ற இனமலர்கள் போதவிழ்ந்து மதுவாய்ப் பில்கி நனைந்தனைய திருவடி என் தலைமேல் வைத்தார் நல்லூரெம் பெருமானார் நல்லவாறே என்று மகிழ்ச்சியோடு அப்பரடிகள் பாடினார். பெறுதற்கரிய பேறு அவன் திருவடி பேறு. சிவபிரானுடைய திருவடிகளை தன் தலைமேல் சூடிக்கொண்டு அவை என்றைக்கும் அகலாது அங்கேயே இருப்பதை பற்றி பாடுவதுதான் இந்த சென்னிப்பத்து. திருப்பெருந்துறையில் சூட்டிய திருவடி இன்னும் த தலையில் இருப்பதாக மாணிக்கவாசகப் பெருமானுடைய நெஞ்சம் நினைக்கிறது. இந்த திருவடி பேருதான் சிவப்பேறு. அந்த ஆனந்தத்தில் பாடியதுதான் இந்த சென்னிப்பத்து என்ற பதிகம். சிவபெருமானுடைய திருவடி என் தலைமேல் இருக்கிறது என்று மகிழ்ந்து பாடிய பாடல் சென்னிப்பத்து. தேவதேவன் மெய்ச்சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிவொணா முதலாய ஆனந்தமூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அறிவொணா மலர் சோதியான் தூயமா மலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி சுடருமே. இறைவன் எப்படிப்பட்டவன்? தேவதேவன். வாயார பாடுகிறார் மாணிக்கவாசகப் பெருந்தகை. தேவதேவன் தேவர்களுக்கெல்லாம் தேவன், மெய்ச்சேவகன் உண்மையான வீரன். சேவகன்னா வீரன் அர்த்தம் அந்த இடத்துல. ஏன் தெரியுமா? சிரித்தும் விழித்தும் உதைத்தும் வெற்றி கண்ட வீரன். முப்புறங்களை சிரித்து அரி எரித்தான், காமனை விழித்து எரித்தான், யமனை உதைத்து தன் புகழை காட்டினான். எந்த விதமான ஒரு படையும் இல்லாமல் உடம்பிலே உள்ள சிரிப்பு விழிப்பு என்பதனாலே வெற்றி கண்டதனாலே அவன் மெய்ச்சேவகன். தேவதேவன் மெய்ச்சேவகன் தென்பெருந்துறை நாயகன், திருப்பெருந்துறையிலே இருக்கக்கூடிய தலைவன். நாயகன்னா கணவன் அர்த்தம். மாணிக்கவாசக பெருமான் சிவபெருமானை தன்னுடைய கணவனாகத்தானே நினைத்து கொண்டார். தேவதேவன் மெய்ச்சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிவொணா முதலாய ஆனந்தமூர்த்தியான். ஆக்கல் காத்தல் அழித்தல் மூணுக்கு மூணு பேர், பிரம்மா விஷ்ணு ருத்ரன். இந்த மூணு பேராலும் அறிய முடியாத மூலமானவன் பேரின்ப வடிவான மூர்த்தி அவன் மூவர் கோன், மூவருக்குள் ஒருவன் அல்ல. தேவர்கோ அறியாத தேவதேவன் செழும் பொழுதுகள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாடு பாகத்து எந்தை என்று திருச்சதகத்திலே பாடுவார். மூவராலும் அறிவொணா முதலாய ஆனந்தமூர்த்தியான், பேரின்ப வடிவான ஆனந்த நடராஜா. யாவராயினும் அன்பரன்றி அறிவொணா மலர்ச்சோதியான். அன்பர்களைத் தவிர வேறு யாராலும் அவனை அறிய முடியாது. அன்பர்களைத் தவிர மற்றவர்களுக்கு அவன் தன்னை காட்ட மாட்டான். மலர் ஒளி போன்றவன். யாவராயினும் அன்பரன்றி அறிவொணா மலர்ச்சோதியான். அது என்ன மலர்ச்சோதி? பிரமரந்திரம் வரைக்கும் இந்த உடம்புல ஆறு ஆதாரம் இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. இது பூரா தாமரப்பூ, தாமரப்பூ மாதிரி ஆதாரங்கள். அத்தனை ஆதாரத்திலும் இருப்பவன் எம்பெருமான். அறிவொணா மலர்ச்சோதியான். மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, அதான் மலர்ச்சோதி. அன்பர்களைத் தவிர வேறு யாராலும் அறிய ஒண்ணாதவன், மலரின் ஒளி போன்றவன். யாவராயினும் அன்பரன்றி அறிவொணா மலர் சோதியான் தூயமா மலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி சுடருமே. அவனுடைய தூய்மை தரக்கூடிய மலர் போன்ற திருவடிகளின் கீழ் நம்முடைய தலை நிலை பெற்று ஒளிரட்டும். சேவடி கண் நம் சென்னி மன்னி, அப்படி ஒரு பாடம். சேவடி கணம், சேவடி கணம்னா சேவடியின் தொகுதி. ரெண்டு கால் மட்டுமல்ல, என் தலை பூரா அவன் கால்கள் நிறைந்திருக்கிற மாதிரி தெரிகிறது. அந்த இடத்திலே ஊசி குத்தக்கூட இடமில்லாதபடி என் தலை முழுக்க அவன் திருவடிகள் நிறைந்திருக்கின்றன. ஆயிரம் தாமரை போலும் ஆயிரம் சேவடியானும் அவ்வளவு சேவடியும் என் தலையில் இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால் தூய மாமலர் சேவடி கணம், கணம்னா தொகுதி, நம் சென்னி மன்னி சுடருமே. சேவடிகள் எல்லாம் நம்முடைய தலையிலே சுடர் வீசி பிரகாசிக்கட்டும்.
இது முதல் பாடல். அட்டமூர்த்தி அழகன் இன்னமுதாய ஆனந்த வெள்ளத்தான் சிட்டன்மை சிவலோகநாயகன் தென்பெருந்துறை சேவகன் மட்டுவார் குழல் மங்கையாளை ஓர் பாகம் வைத்த அழகன் தன் வட்டமாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. ஏழு புகழ் அவனுக்கு. ஒன்னு அட்டமூர்த்தி. அதென்ன அட்டமூர்த்தி? அஞ்சு பூதங்களும் அவன்தான். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி நீராகி இருக்கக்கூடிய அஞ்சு பூதங்களும் அவன். கதிரவன் அவன், சந்திரன் அவன், இந்த உயிர் அவன். ஆக மொத்தம் எட்டு. இதுக்கு பேரு அட்டமூர்த்தின்னு பேரு. அட்டமூர்த்தியாய் இருப்பவன் எம்பெருமான். அட்டமூர்த்தி இது ஒண்ணு. ரெண்டு அழகன், உள்ளங்கவர் கள்வன். அவன் மாதிரி அழகன் யாரும் கிடையாது. அவன் வடிவை நினைத்தாலே நமக்கு இனிக்கும். யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்களுக்கே அழகு உண்டாகும். அத்தகைய அழகை பெற்றவன், அதனாலே அவன் அழகன். இன்னமுது ஆய ஆனந்த வெள்ளத்தான், இனிக்கும் அழகன், இனிய அமுது போன்ற பேரின்ப வெள்ளமானவன். அந்த மாதிரி ஒரு அமுது பார்க்க முடியாது. சிட்டன், சிட்டன்னா முழு முதலான பெருமான் எல்லோருக்கும் கற்பிப்பவனாக இருக்கிறான். சிஷ்டன், அதான் சிட்டன், பாடம் சொல்லி கொடுக்கிற வாத்தியார், எல்லாரையும் கற்பிப்பவன் சிட்டன். மெய் சிவலோகநாயகன், அழிவற்ற சிவலோகத்துக்கு தலைவன். அவன்தான் சிவலோகத்தை கொடுக்க முடியுமே தவிர வேறு யாரும் நமக்கு சிவபதவி கொடுக்க முடியாது. சிட்டன் மெய் சிவலோகநாயகன் தென்பெருந்துறை சேவகன், நம்மை ஆட்கொள்வதற்காக திருப்பெருந்துறைக்கு வந்த சேவகன். அவன் யார்? சிட்டன், எல்லோரையும் கற்பிப்பவன். கல்லாலின் கீழமர்ந்து கற்பித்தான் ஓர் வசனம் எல்லோரும் ஈடேறவே. அப்படி சொல்லாமல் சொன்னவன் அட்டமூர்த்தி அழகன் இன்னமுதாய ஆனந்த வெள்ளத்தான் சிட்டன் மெய்ச்சிவலோகநாயகன் தென்பெருந்துறை சேவகன். ஆறு சொல்லிட்டாரா? ஒன்னு அட்டமூர்த்தி, ரெண்டு அழகன், மூணு இன்னமுதாய ஆனந்த வெள்ளத்தான், நாலு சிட்டன், அஞ்சு மெய்ச்சிவலோகநாயகன், ஆறு தென்பெருந்துறை சேவகன். இப்ப ஏழாவது என்ன தெரியுமா? மட்டுவார் குழல் மங்கையாளை ஓர் பாகம் வைத்த அழகன். தேன் ஒழுகக்கூடிய கூந்தல், மட்டுன்னா தேன், தேன் ஒழுகக்கூடிய கூந்தலை உடைய உமையவளை ஒரு பாகத்தில் வைத்த அழகன். ஏன் சார் முதல்ல ஒரு அழகன், இப்ப ஒரு அழகன்? முதல்ல சொன்னது அவனுடைய அழகு, இப்ப சொன்னது அவளோடு இணைந்தமையினாலே அவனுக்கு வந்த கூடுதல் அழகு. எம்பெருமாட்டியை ஒரு பாகத்திலே வைத்ததனாலே மேலும் அழகானவன்.
மட்டுவார் குழல் மங்கையாளை ஓர் பாகம் வைத்த அழகன். ஏழு செய்தி சொல்லிவிட்டார் அவனை பற்றி. இது எதுக்கு தெரியுமா? அம்பாளோடு கூடினால்தான் அடியார்களுக்கு அவன் போகத்தை கொடுக்க முடியும். அட்டமூர்த்தி அழகனின் அமுதாய ஆனந்த வெள்ளத்தான் சிட்டன்மை சிவலோகநாயகன் தென்பெருந்துறை சேவகன் மட்டுவார் குழல் மங்கையாளை. தாயுமானவரோடு கூடிய அன்னைக்கு மட்டுவார் குழலின்னு பேரு திருச்சிராப்பள்ளியிலே. அம்பாளுக்கு பேரு மட்டுவார் குழலி. மட்டுவார் குழல் மங்கையாளை ஓர் பாகம் வைத்த அழகன் தன் வட்டமாமலர் சேவடி, அவனுடைய வட்டமான மலர் போன்ற சேவடி கீழ் நம் சென்னி மன்னி மலருமே, நம் தலை நிலை பெற்று விளங்கட்டும். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அதுதான் அவன் திருவடி தலையில் பட்டதனுடைய பலன். அதனாலே அதை வாயாரப் பாடுகிறார், அவனை பாடுகிறார், அவன் திருவடியை பாடுகிறார். அவன் திருவடியை தாங்கக்கூடிய பேறு பெற்ற தன் தலைக்கும் பல்லாண்டு பாடுகிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. அடுத்து மூணாவது பாட்டு. நங்கை மீரனை நோக்குமின் நங்கள் நாதன் நம்பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன் நாயகன் மங்கைமார் கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வான் பொங்குமாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி பொலியுமே. நங்கை மீர், யாரை பார்த்து கூப்பிடுற? பெண்களே, பரிவாகமுற்ற பெண்களே, உயர்ந்த ஆன்மாக்களே, இறைவனுடைய திருவருளுக்கு பாத்திரமாக கூடிய தகுதி மிக்க பக்குவமான பெண்களே, அதான் நங்கை மீர். என்னை நோக்குமின், என்னை பாருங்கள், நான் சொல்வதை கேளுங்கள். நம்முடைய நாயகன் அவன் நம்மை அடியவராக கொண்டவன், திருப்பெருந்துறையிலே இருப்பவன், அவனுடைய திருவடி நம் தலைமேல் பட்டிருக்கிறது. நாம் பெரும்பேறு பெற்று விட்டோம். நம்முடைய கையிலே உள்ள வளையலை அவன் கவர்ந்து கொண்டான், நம் உயிரையும் அவன் கவர்ந்து கொண்டான். நங்கை மீர், என்னோடு வாருங்கள், உங்களுக்கு பேரின்பத்தை தருகிறேன். நங்கை மீர் என்னை நோக்குமின், பெண்களே என்னை பாருங்கள். நங்கள் நாதன், நம்முடைய தனித்தலைவன். ஏதோ இது எனக்கு மட்டும் கிடைக்குதுன்னு நினைக்காதீங்க. அவன் நங்கள் நாதன், அவனோடு சேர நம் அனைவருக்கும் உரிமை உண்டு. அவன் நம்முடைய நாதன். நங்கை மீரெனை நோக்குமின் நங்கள் நாதன் நம்பணி கொண்டவன், நம்மை அடியவராக கொண்டவன், நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெருமான். தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன் நாயகன். தெங்குன்னா தென்னை மரம்.
தென்னை மர சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறை வீரன். இந்த தென்னை மரம் என்ன தெரியும், என்ன செய்யும் தெரியுமா? காலில் ஊத்தின தண்ணீரை இனிப்பா தலைவலியா கொடுத்துரும். தாழுண்ட நீரை தலையால் கொடுப்பது தென்னை மரம். அது மாதிரி அந்த பெருமான் நமக்கு அருள் வெள்ளமாய் காட்சி கொடுப்பான். தென்னை மரச் சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே இருக்கக்கூடிய வீரன், அவனுடைய சோலையிலே உள்ள தென்னை மரமே அப்படி இருக்குமானால் அவன் எப்படி இருப்பான்? தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன். சேவகன்னா வீரன், நாயகன் நமக்கு ஆன்ம நாயகன். நாயகன்னா கணைவன், கணவன். அதாவது நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அந்த நாதன் தான் நாயகன். நங்கை மீரனை நோக்குமின் நங்கள் நாதன் நம்பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன் நாயகன். என்ன செய்தான் தெரியுமா? மங்கை மார் கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வான். அவனை பார்த்தோம், அவனு மேல் காதல் கொண்டோம், உடம்பு இழைச்சு போச்சு, போட்டிருந்த வளையல் கலண்டு போச்சு. நம்முடைய வளையலை அவன் எடுத்துக்கொண்டு விட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் திருடிக்கிட்டு போயிட்டான்னு அர்த்தம் இல்லை, வளையல் கலண்டு விழுந்துருச்சுன்னு அர்த்தம். அவன் மீது கொண்ட காதலால் இந்த உடம்பு மெலிந்தது, வளையல் கலண்டது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லுவார், பறக்குமெங் கிள்ளைகாள் பாடுமெம் பூவைகாள் அரக்கன் என்னத்தகும் அடிகள் ஆரூரரை மறக்க இல்லாமையும் வளைகள் நில்லாமையும் உறக்கம் இல்லாமையும் உணர்த்த வல்லீர்களே. இந்த திருவாரூர் பெருமான நினைச்சனா மறக்க முடியலையா? கையில போட்டிருந்த வளையல் உடம்பு மெலிஞ்சதுனால கலண்டு போச்சு, உறக்கம் இல்லை. கிள்ளைகளே, நீங்க அந்த பக்கம் போனால் அந்த திருவாரூர் தியாகராஜ பெருமானிடம் இந்த பெண்பட்ட பாடை சொல்லுங்கள். சுந்தரமூர்த்தி சுவாமி ஏழாம் திருமுறையிலே பாடுகிறார். மாணிக்கவாசக பெருமான் எட்டாம் திருமுறையிலே வளைகள் நில்லாமையும் என்பதை மங்கைமார் கையில் வளையும் கொண்டு, வளையலை பறித்தால் பரவாயில்லை, எம் உயிரும் கொண்டு, எம்பெருமானே என்றைக்கு நீ வந்து என்னை தடுத்து ஆட்கொண்டாயோ அப்பொழுதே என் உடல் பொருள் ஆவி எல்லாவற்றையும் உனக்கே தந்து விட்டேன். அன்றே எந்த நாவியும் உடலும் உடமையெல்லாமும் குன்றே எனையா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ இன்றோருடையூரெனக்குண்டோ எண்டோள் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய் கொடை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. அதான் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வான், நம்முடைய பணிகளையெல்லாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வான்.
பொங்கு மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி பொலியுமே. பொங்கு மாமலர், தேன் பொங்கக்கூடிய அவனுடைய செந்தாமரை திருவடிகளில் நம் தலை நிலை பெற்று பொலிவு பெறட்டும். அவன் யார் தெரியுமா? அவன் திருப்பெருந்துறை மேய சேவகன் நாயகன், ஆளுமை வாய்ந்த ஆடவன். அவனோடு நாம் சேர வேண்டும். நங்கை மீர் என்னை பாருங்கள், என்னோடு வாருங்கள் என்று யான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம் என்ற எண்ணத்தோடு எல்லோரையும் அழைக்கிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. நங்கை மீரெனை நோக்குமின் நங்கள் நாதன் நம்பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன் நாயகன் மங்கைமார் கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வான் பொங்கு மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி புலியுமே. பக்தர் சூழப் பராபரன் பாரில் வந்து பார்ப்பான் என சித்தர் சூழச் சிவபிரான் தில்லை மூதூர் நடம் செய்வான். எத்தனாகி வந்தில் புகுந்தமை ஆளும் கொண்டு எம் பணி கொள்வான் வைத்த மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. இந்த சிவபெருமான் பெரிய எத்தன். எத்தன்னா தெரியுமா? ஏமாற்றுக்காரன். இதை முன்னாலேயும் ஒரு முறை சொல்லி இருக்கார் மாணிக்கவாசக பெருந்தகை. எல்லா உயிருமாய் தடைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களிருந்தருளுவதினியே. சிவபெருமானே, நீ பெரிய தந்திரக்காரன், நீ பெரிய ஏமாத்துக்காரன். எப்படி தெரியுமா? அடியார்கள் புடைசூழ வந்தாய், சித்தர்கள் சூழ வந்தாய். நான் தைரியமா நின்னேன். திடீர்னு பார்த்தா நான் தனியா இருந்த பொழுது வீட்டுக்குள்ளே நீ தனியா வந்துட்டே. கூட்டத்தோட இருந்தா பயப்பட வேண்டாம். ஒரு ஆண் தனியா வந்துட்டா பயப்படணும். வீட்டுக்குள்ள வந்து என்னை ஆட்கொண்டு என்னை மனைவியாக்கி கொண்டு என் பணிகளை ஏற்றுக்கொண்டாய். நீ பெரிய தந்திரக்காரப்பா. அதான் இந்த பாட்டு. பக்தர் சூழ, அடியார்கள் புடை சூழ எம்பெருமான் வருகிறான். அவனுடைய திருவோலக்கத்திலே அடியார்களெல்லாம் அவனை சூழ்ந்து வருகின்றார்கள். மாணிக்கவாசக சாமி அதைத்தானே கேட்பார். மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வாயென்று அருளாயேன். அடியார்கள் கூட்டத்தோட அந்த பக்கத்துல நானும் வர வேண்டும். இறங்கும் நமக்கம்பலக்கூத்தன் என்று என்று ஏமாந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரிடிமாடாவேனோ நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வாயென்று அருளாயே என்று அந்த சிதம்பரத்திலே பாடிய அந்த கோயில் மூத்த திருப்பதிகத்தில் கேட்பார். அதேதான் இங்கேயும். பக்தர் சூழப் பராபரன் பாரில் வந்து பார்ப்பான் என. மேலானவர்களுக்கெல்லாம் மேலான சிவபிரான், அதான் பராபரன்.
இந்த உலகத்திலே வந்தான். எப்படி வந்தான் தெரியுமா? பார்ப்பான் போல வந்தான். அந்தணக் கோலத்திலே வந்தான். என்னை பார்ப்பவன் போலே வந்தான். நான் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று வந்தான். அடியார்கள் புடைசூழ மேலானவர்க்கெல்லாம் மேலான சிவபெருமான் இந்த மண்ணில் அந்தணக் கோலத்தில் குருநாதனாக வந்தான். செந்தழல் புரை திருமேனியுங்காட்டி திருப்பெருந்துறைவுரை கோயிலுங்காட்டி அந்தணனாவதுங்காட்டி வந்தான் தான். பின்னாலே சித்தர் சூழ தில்லையிலே நடனக்கோலம் காட்டினான். சித்தர் சூழ சிவபிரான் தில்லை மூதூர் நடஞ்செய்வான். தில்லை என்கின்ற பழைய ஊரிலே நடனக்கோலம் காட்டினான். வருகிற போது கூட்டத்தோடு வந்தவன் இப்போ எத்தனாகி வந்து பெரிய தந்திரக்காரனாகி வந்து இல் புகுந்து வீட்டுக்குள்ளே புகுந்து எமை ஆளும் கொண்டு என்னை மனைவியாக்கிக் கொண்டான். எம் பணி கொள்வான், எம் பணிகளை ஏற்றுக்கொண்டான். வைத்த மாமலர் சேவடிக்கண், அதற்காக அவன் என் தலைமேல் சூட்டிய மலர் பாதங்களில் என் தலை நிலை பெற்று மலர்ந்திருக்கட்டும். எவ்வளவு பெரிய கெட்டிக்காரன்! தனியாயிருக்கும் போது வீட்டுக்குள் புகுந்து நம்மையே திருடிவிட்ட எத்தன் புறம்பயம் நம் ஊரென்று போயினாரே என்று அப்பர் சுவாமிகள் சொல்லுவார். அது மாதிரி இறைவன் எத்தனாகி வந்து வீட்டுக்குள் புகுந்து என்னை மனைவியாக்கிக் கொண்டு என் பணிகளையும் ஏற்றுக்கொண்டான். மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடா வகை நல்கினான். வேய தோளுமை பங்கனெங்கள் திருப்பெருந்துறை மேவினான். காயத்துள்ள மூதூர ஊரணி கண்டுகொள்ளென்று காட்டிய சேயமாமலர் சேவடிக்கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. இந்த வாழ்க்கை மாய வாழ்க்கை. வாழ்வாவது மாயம், இது மண்ணாவது திண்ணம் என்பார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். தோன்றி மறையக்கூடிய பொய்யான உலக வாழ்க்கை, இதை மெய்யென்று எண்ணி நான் மதிக்காமல் எனக்கு நல்ல அறிவை கொடுத்தான். நல்லறிவு இல்லைன்னா உலகத்தை உண்மைன்னு நம்பிக்கொண்டிருப்போம். மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடா வகை நல்கினான். தோன்றி மறையக்கூடிய பொய்யான உலக வாழ்க்கையை நிலையென்றெண்ணி அதனை பாராட்டாத பேரறிவை எனக்களித்தான். யாரு? வேய தோளுமை பங்கன். வேயின மூங்கில், மூங்கில் போன்ற வளவளப்பான எளிமையான அழகான தோள்களை உடைய பராசக்தியை பங்கிலே உடையவன். வேயுரு தோழி பங்கன். இங்கே வேய தோளுமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான். எங்களுக்கு அருள் புரிவதற்காக திருப்பெருந்துறைக்கு வந்த பெருமான் என்ன செய்தான் தெரியுமா? அருளாகிய அமுத வெள்ளத்தில் என் உடம்பை அப்படியே அழுத்தி விட்டான். அமுது உடம்பில் ஊற ஊற நீ என்னை கண்டுகொள்வாய் என்று காட்டினான்.
காயத்துள் அமுதூர ஊர நீ கண்டுகொள்ளென்று காட்டிய சேயமாமலர் சேவடிக் கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. அருளாகிய அமுத வெள்ளத்தில் என் உடம்பை அம் அமிழ்த்தினான். அமுத உடம்பில் ஊற ஊற நீ என்னை கண்டுகொள்வாய் என்று காட்டினான். அவனுடைய சிவந்த மலர் திருவடிகளில் என் தலை நிலையாக மலரட்டும். இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்கள் இந்த பாடலுக்கு ஒரு அற்புதமான விளக்கம் தருவார்கள். இந்த உடம்புல ஒன்பது துவாரம், இதுக்குள்ளே அருள் தேனை ஊற்றினால் ஒன்பது துவாரத்தின் வழியா அந்த தேன் போய்விடுமே, அந்த அருள் போய்விடுமே என்று நான் கலங்கினேன். சிவபெருமான் என்ன செய்தான் தெரியுமா? இந்த உடம்ப ஒன்பது துவாரத்தோட அப்படியே தூக்கி ஒரு பெரிய பாண்டத்தில நெய்க்குடம், நெய்ப்பாண்டம், நெய் தவளை அதுக்குள்ள தூக்கி அமு அமிழ்த்தி விட்டான். அமிழ்த்தின உடனே என்ன ஆகி போச்சு? ஒன்பது துவாரத்தின் வழியாக வெளியிலே இருந்த அமுதம் அப்படியே உள்ளே பாயத் தொடங்கிற்று. நான் நினைத்தேன் இந்த துவாரங்களின் வழியாக அமுதம் போய்விடுமே என்று. எம்பெருமான் என்னை காயத்துள் அமுது ஊற ஊறச் செய்தான். கண்டுகொள்ளென்று காட்டிய சேயமா மலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. இது இலங்கை ஜெயராஜ் ஐயாவுடைய விளக்கம். அருமையான பாடல். மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடா வகை நல்கினான். வேய தோளுமை பங்கனெங்கள் திருப்பெருந்துறை மேவினான். காயத்துள் அமுதூர ஊற கன்று முட்ட பால் சுரக்கும், வண்டு ஊதத் தேன் சுரக்கும், அவனோடு தோய தோய இன்ப அமுது இன்னும் ஊறும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாதிரி இந்த உடம்பிலே அமுது ஊறிற்று. மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடா வகை நல்கினான். வேய தோளுமை பங்கனெங்கள் திருப்பெருந்துறை மேவினான். காயத்துள்ள முதூர ஊர நீ கண்டுகொள் என்று காட்டிய. அவன் காட்டாவிட்டால் எனக்கு அந்த அமுதும் தெரியாது, அந்த இன்பமும் தெரியாது. எனக்கு காட்டினான். சேயமா மலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமே. அவனுடைய சிவந்த மலர் திருவடிகளில் என் தலை நிலையாக மலரட்டும். எம்பெருமானுடைய திருவடி தாமரைகளில் என் தலை நிலையாக மலரட்டும் என்று பேசுகிறார் மாணிக்கவாசகப் பெருந்தகை.